Hello friends, welcomes to Ayan's garden. இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சோடனே என்னுடைய செடிகளையெல்லாம் வந்து பார்க்குறதுக்காக வந்துட்டேங்க. ஏன்னா நேற்று ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அதனால் என்னுடைய செடிகள்லாம் எப்படி இருக்குது என்னன்னு பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் நம்ம செடிகளுக்கெல்லாம் அதுகளுக்கு கொடுக்க வேண்டிய சாப்பாடு, அதாவது உரங்கள், இது லிக்விடு அதெல்லாம் கொடுக்கலான்ட்டு பார்க்குறதுக்காக வந்துட்டேன். என்னுடைய ஒயிட் ரோஸு பாருங்கள், ஒயிட் அவலாஞ்சி எவ்வளோ அழகாக பூத்துருக்காங்கன்னு பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா, உங்களுடைய அழகே தனி தாங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அதுக்கு இப்போ வந்து நம்ம செடிகளுக்கெலாம் வந்து நான் டிஏபி கொடுக்க போகிறேங்க. டிஏபினாக்கா ஆர்கானிக் டிஏபி தாங்க, இன்ஆர்கானிக் இல்லை, கெமிக்கல் கலந்தது இல்லை. நான் ஆர்கானிக் டிஏபி தான் கொடுக்க போகிறேன். டிஏபி கொடுத்துட்டு அப்படியே வந்து கெம்மு ஸ்ப்ரே பண்ணி விட போகிறேன் என்னுடைய செடிகளுக்கெலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் இதில் வந்து தொடர்ந்து மழை பெஞ்சதுனால டிஏபி கொடுத்துட்டு நாம் வந்து தண்ணி கொடுக்க போகிறதில்ல. ஏன்னா இது வெயில் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம ஸ்ப்ரே ஸ்ப்ரே பண்ணிடுங்க. ஒன்று காலையில் ஸ்ப்ரே பண்ணணும் இந்த கெம்மை. அப் அப்படி இல்லாட்டி நம்ம வந்து ச வெயில் இப்போ சாயந்தரம் வெயில் போனதுக்கப்புறம் இந்த ஸ்ப்ரே பண்ணி. இங்கே பாருங்கள், இது தாங்க கெம். இது வந்து நான் வந்து ஆன்லைனில் தாங்க வாங்கினேன். இது வந்து இது வந்து நம்ம எல்லா பூச்சிகளையும் பூச்சிகளையெல்லாம் செடிகளில் உள்ள பூச்சிகள், நோய் தாக்குதல், அது வந்து இந்த இலை சுருட்டல் நோய், வெள்ளைப்பூச்சி, இதுக்கெல்லாம் வந்து நம்ம எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மருந்து கொடுப்போம். ஆனால் இது வந்து கெம்மு கொடுத்துட்டோம்னா எல்லா நோய்களையும் இந்த கெம்மு ஒரு லிக்விடே வந்து எல்லாத்துக்குமே சரியாயிருங்க. ஏன்னா இதுவே இந்த செடிகளுக்கெல்லாம் நம்ம தொடர்ந்து வாரத்துக்கு ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தால் நம்ம செடிகள்லாம் நோய் தாக்குதல்லேருந்து நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இது எவ்வளோ கொடுக்கணும்டா, ஒரு லிட்டருக்கு ஒரு எம்எல் கொடுக்கணுங்க. ஏன்னா நம்ம வந்து இது விலையும் அதிகம்தான். ஆனால் ஒரு பாட்டில் வாங்கி வச்சிட்டோம்னா நமக்கு வந்து ரொம்ப ஒரு வருஷத்துக்கு கூட வந்துடும். ஏன்னா இது வந்து நம்ம ஒரு லி ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல் தானே கலக்க போகிறோம். அதனால் நம்ம வந்து தாராளமாக ஒரு நமக்கு ஒரு வருஷத்துக்கு வருங்க. இங்கே பாருங்கள், இப்போ அந்த கெம்மோடவே இந்த மெஷர்மெண்ட் கப்பும் கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து நம்ம எவ்வளோ தண்ணி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து இதில் எடுத்துக்கலாம். நான் இப்போ வந்து இந்த பாருங்கள், அஞ்சு litre spray can, sprayer can, இதில் வந்து அஞ்சு லிட்டருக்கு அஞ்சு எம்எல் நான் இப்போ எடுக்க போகிறேன். இங்கே பாருங்கள், இது வந்து அஞ்சு லிட்டருக்கு அஞ்சு எம்எல் நம்ம எடுத்துப்போம். இங்கே பாருங்கள், அஞ்சு லிட்டருக்கு நம்ம அஞ்சு எம்எல் எடுத்துட்டோம். இதை வந்து நம்ம வந்து தனியாக ஒரு கப்பில் தண்ணி எடுத்து வச்சு அதில் ஊற்றி கலந்துருவோங்க. இங்கே பாருங்கள், இதை மொதல் வந்து நம்ம எந்த ஒரு இதாக இருந்தாலும் மொதல் ஒரு இதில் கலந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எல் நிறைய தண்ணியில் கலந்தோம்னாக்கா நம்ம வந்து அந்த இது இதாக அப்படி நம்ம எடுத்த எடுப்பில் நம்ம தண்ணியில் ஊற்றி ஸ்ப்ரேயர் கேனில் ஊற்றி அடிச்சிட்டோம்னா இந்த லிக்விடு போய் அடியில் தங்கிக்கிற கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம தனியாக மொதல் இது மாதிரி ஒரு இது தண்ணியில் கொஞ்சம் கலந்துடணும். கொஞ்சம் தண்ணியை எடுத்து கலந்துட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து ஸ்ப்ரேயர் கேனில் ஊற்றலாம்.
இது எல்லா தண்ணியிலையுமே கலந்துக்கிட்டு நல்லா நல்லா செட்டில் ஆயிரும். நம்ம எடுத்த உடனே நம்ம தண்ணியில் ஊற்றி நம்ம அந்த கேனுக்குள்ளே அந்த லிக்விடை ஊற்றுனாக்கா அப்படியே போய் அடியில் போய் செட்டில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நம்ம இந்த லிக்விடை எது எதுக்கெல்லாம் தெளிக்கலாம்னா, நம்ம செடிகளில் தளிரே வராமல் இருக்கும் பாருங்கள். அதாவது இந்த பிளைண்ட் சூட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கிற வெறும் குச்சி மட்டும் இருக்கிற செடிகளுக்கு நம்ம அதை தொடர்ந்து மூணு நாளைக்கு மூணு தடவை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தோம்னா அந்த பிளைண்ட் சூட்டுங்கிறதெல்லாம் மாறி புதுசாக தளிர் வர ஆரம்பிக்குங்க. நம்ம ப்ரூன் பண்ணி இந்த செடி வச்சுருக்கிற செடிகள்லாம் நம்ம தளிர்களே வராமல் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற செடியை புதுசாக நம்ம நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்து நட்டு வச்சு அதுலேருந்து தளிர் வராத வராமல் இருக்கிற செடிகளுக்கெல்லாம் இந்த ஸ்ப்ரேயை அடித்தோம்னாக்கா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம தொடர்ந்து இந்த ஸ்ப்ரேயை கொடுத்துட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நம்ம செடியில் புதுசாக தளிர்கள் வரும். இந்த கெம் ஸ்ப்ரே லிக்விடை வந்து ஒரு பூச்சி மருந்துன்னு நினைப்பாங்க. லிக்விட் அது மட்டும் இல்லாமல் இது ஒரு பெஸ் பெஸ்டிசைடுன்னு நினைப்பாங்க. ஆனால் இது பூச்சி மருந்தும் இல்லை, பெஸ்டிசைடும் இல்லை. இந்த கெம்மை நம்ம செடிகளுக்கு தொடர்ந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு வர்றப்போ நம்ம செடிகளில் உள்ள பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல் இதெல்லாம் இருந்து நம்ம செடிகளை பாதுகாக்கலாம். நம்ம செடிகளுக்கு இந்த ஸ்ப்ரே பண்ணும்போது ஏனோ தானோன்றெல்லாம் ஸ்ப்ரே பண்ணக்கூடாதுங்க. நம்ம செடிகள் ஃபுல்லாகவே நல்லா அடியிலேருந்து கி மேலே வரைக்கும் இலைகள், அந்த காம்பு அடி இலைகளுடைய அடிப்பகுதி இது எல்லாமே நனையும்படி நல்லா நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். தொடர்ந்து இதை வந்து ஒரு எப்படி சொல்லு, நம்ம செடிகள்லாம் குளிப்பாட்டுவோம்னு சொல்லுவோம்ல, அதே போல் அந்த நம்ம குளிப்பாட்டுறது மட்டும் நம்ம செடிகளை நல்லா தொடர் ஃபுல்லாகவே நனையும்படி இந்த ஸ்ப்ரேயை அடிக்கணுங்க. நாம் இந்த வாரத்துக்கு வாரத்தில் ஒரு தடவை இந்த கெம்மை நம்ம க ஸ்ப்ரே பண்ணி விடலாம். ரொம்ப த்ரிப்ஸ் இருக்குது, ரொம்ப பூச்சி தாக்குதல் இருக்குனாக்கா வாரத்துக்கு மூணு தடவை, அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த தொடர்ந்து இந்த ஸ்ப்ரே ப இந்த கெம்மை ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தோம்னாக்க நம்ம செடிகளில் உள்ள பூச்சி தாக்குதல்லாம் பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல்லேருந்து நம்ம செடிகளை பாதுகாக்கலாம். இனிமேல் வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. நம்ம செடிகளுக்கு நோய் தாக்குதலும் அதிகமாக வருங்க. அதுவும் இந்த இலை சுருட்டல் நோய், த்ரிப்ஸ்ன்னு சொல்கிற இலை சுருட்டல் நோய் கண்டிப்பாக வரும். என் செடிகளுக்கு நிறைய வந்திருக்குது. நான் வந்து இந்த கெம்மை தான் தொடர்ந்து என் செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு வரேன். வாரத்துக்கு மூணு நாள் தொடர்ந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அந்த நோய் தாக்குதல்லாம் இல்லாமல் அந்த த்ரிப்ஸெல்லாம் மறைஞ்சதுக்கப்புறம் வாரத்தில் ஒரு தடவை நம்ம வந்து அல்லது ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை கண்டிப்பாக நம்ம வந்து இந்த கெம்மை ஸ்ப்ரே பண்ணணும். இதை தொடர்ந்து நம்ம செடிகள் கொடுத்துட்டு வந்தோம்னாவே நம்ம செடிகள்லாம் நல்லா ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். இந்த மாதிரி பூச்சி தாக்குதல் இல்லாமல் இருந்தால் தான் நம்ம செடிகள் நம்ம எவ்வளவு தான் ஃபெர்டிலைசர் கொடுத்தாலும், எவ்வளவு தான் திட உரம் நீர் உரம்னு கொடுத்தாலும் அதை எடுத்துக்கக்கூடிய சத்துக்கள் அந்த சத்துக்களை எடுத்துக்கக்கூடிய தன்மை நம்ம செடிகளுக்கு இருக்குங்க. அந்த நோய் தாக்குதல் இல்லாமல் இருந்தாலே நம்ம செடிகளும் ஆரோக்கியமாக இருக்கும். இதை நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டு வந்தோம்னாலே நம்ம செடிகளும் ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ தான் நம்மள அந்த புதுசாக தளிர் வர்றதெல்லாம் கருகி போகாமையும் இருக்குங்க. ஏண்டா இது நான் வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்டது. என்னுடைய செடிகள் இதுக்கு முன்னாடி வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்னுடைய செடிகள்லாம் எவ்வளவு நோய் தாக்குதலுக்கு ஆளாகி எவ்வளவு ரொம்ப பார்க்கவே ரொம்ப மனசுக்கு வருத்தமான அளவுக்கு என்னுடைய செடிகள்லாம் இருந்துச்சு. நான் இப்போ பார்க்குறீங்க, இப்போ பார்க்குற செடியை பாருங்கள், ஒரு ஏதோ ஒரு அளவு நல்ல விதமாக முன்னேறி வந்துட்டுருக்குது. அந்த நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல் இதெல்லாம் இல்லாமல் இப்போ தான் வந்து புதுசாக துளிர்கள்லாம் அடிச்சிட்ருக்குது. அது ஏன் இந்த பாருங்கள், இந்த செடியில் பாருங்களேன் எவ்வளவு செந்தளிர்கள் இருக்குதுன்னு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம இதுக்கு நான் தொடர்ந்து இந்த கெம்மை வாரத்துக்கு மூணு தடவை கொடுத்துட்ருந்தேன். நம்ம செடிகளை எவ்வளவுக்கு நோய் தாக்குதல் இல்லாமல் நம்ம ஆரோக்கியமாக வச்சுருக்கோமோ அப்போ தான் நம்ம செடிகளும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், என்னுடைய செடிகள் இப்போ ஓரளவு என் நோய் தாக்குதலிலிருந்து மீண்டு வந்துருச்சுங்க. இனிமேல் என்னுடைய செடிகளை நான் ரொம்ப கவனமாகவும் ஆரோக்கியமாகவும் பார்த்துக்கிறேனுங்க. என்னுடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ஆளுங்கிற பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. Happy gardening. இங்கே பார்த்தீங்களா என்னுடைய செடிகளை பாருங்கள், எவ்வளோ செந்தளிர்கள் அடிச்சிருக்குதுன்னு பாருங்கள். இதை இதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எதையோ நம்ம இந்த செடியில் செந்தளிர்களை அந்த செவ செவண்டு இருக்கிற அழகை பார்க்கையிலே நம்மளுக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. ஏன்னா எதையோ ஒரு சாதித்த ஒரு சந்தோஷம், மன நிம்மதி அவ்வளவுக்கு இருக்குது. என்னுடைய செடிகளில் இருந்த அந்த த்ரிப்ஸு நோய், பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல் இதையெல்லாம் இந்த அடியோடு நான் விரட்டிட்டேன். என்னுடைய செடிகள்லேருந்து ரொம்ப நான் பாதுகாப்பாக இனிமேல் வளர்த்துருவேங்க. ஏன்னா அந்த வெ வெயிலில் வெயில் நேரத்துலையும் நம்ம செடிகளை ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்கிறது நம்மளுடைய கடமை. நம்ம எவ்வளவுக்கு ஆரோக்கியமாக அதை ப வளர்க்குறோமோ அப்போ தான் நம்ம செடிகளும் நல்லா த தளிர்களோடவும் அழகாகவும் நம்ம பார்க்குறதுக்கு பச்சை பசேல்னு கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் அழகாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஹேப்பி.